நம்ம ஃப்ளைட்டு தான் நாலு மாதத்துக்கு இனிமேல்.
ஏன்பா நாலு மாசம்
ஆமாம், அடுத்த ஆர்பி வந்துடும்ல. ஓ நாலு வாரத்துக்கு, சாரி.
இன்னும் எவ்வளோ இருக்கு? அஞ்சு இருக்கா? இன்னும் எவ்வளோ இருக்கு?
ஏய் ஏய் என்னடா உனக்கு முன்னாடியே சொருகுறாங்க நண்பா.
இந்த வந்துட்டாங்கப்பா.
என்னைய போ புகைச்சிட்ட நண்பா, நீ உள்ளெல்லாம் போக முடியாது நண்பா.
உள்ள போயிடலாம். போயிட்டாங்கப்பா. ஏன்பா தப்பிச்சிடுற?
நான் கொஞ்சம் நேக்கானவே நண்பா.
ஏய் என்னங்கடா எங்கடா அடி?
எங்கே வரட்டுமா எப்படி?
வா என்கிட்ட வா, என்கிட்ட வா, என்கிட்ட வா.
நான் வச்சவன்.
பாத்துக்கிறாங்க போல இருக்கு. இறங்கணும்னு என்னை சொல்லுவாங்க, அப்புறம் என்னை சுட மாட்டாங்க.
ரைட் சைடு ஆள் இருக்காங்க. உள்ளே வந்துரு, உள்ளே வந்துடணும் அண்ணா, உள்ளே வந்துடணும். வேணாம், இந்தா இருக்கு, இந்த பாக்ஸ் வச்சிருக்கேன், சின்ன பாக்ஸ். உள்ளே வந்துடணும். இந்த வீட்டில் இருக்காங்க.
Watch out!
ஏடா சண்டைக்கு வரமாட்டாங்கடா.
நம்ம போவோம்.
போமா? ஏய் பொழக்கிறாங்க. ஆ அங்கே தான்டா சொன்னேன். ஸ்மோக்கிங் போட்டு ஏற்றுவோம், ஸ்மோக்கிங் போயிட்டு ஏறணும். அடங்கொன்னியா
இங்கிட்டு போ.
போச்சுட்டாங்க. வயசா பார்த்துடுறா. ஸ்மோக்கிங் காசஸ் கேன்சர் போடுறாங்க ஏதாவது. தமிழ்ஜியா ஜலாலா?
ஏய் இல்லடா, நானும் இப்ப உள்ள வந்த பத்திக்கு.
ஆ தமிழ்ஜி இருக்காரு என் தலைவன்.
அவன் ஈடி தமிழ் அங்கே போய் இப்படி போறேன்.
இரு இரு, நான் ஹீல் போட்டுக்கணுமே. ஆஹா என்ன மனுஷன்டா, அவர் ரெக்கார்டு போடணும்டா அவர் செல்லுல.
உள்ள இருக்காங்க ஜி.
ஏய் நாடா டே. ஏய் வரான் பாரு, வரான் பாரு, வரான் பாரு.
உள்ளவா உள்ளவா.
போச்சு போச்சு போச்சு, கை வைக்க நேராது. சரி நான் வரேன் வரேன் வரேன். கொல்லுங்கடா அவனை, கொல்லுங்கடா அவனை.
ஏ போச்சுடா.
ஏய் அங்கிட்டு போயிடா சுசா.
Help!
ஏய் நீ மாட்டிக்கிறோட நினச்சேன்டா.
Awesome.
இங்கிட்ட வரான் பாருங்க தம்பி, அவனை சொல்லுங்க ஜி.
தூக்கணுமா?
அவங்க எல்லா பக்கமும் வர்றாங்க.
தூக்கணும் போல. அப்ப
ஆமாக்க இரநூறு புல்லட்டு முந்நூறு புல்லட் அடிக்கான் ஒருத்தன். முந்நூற்றம்பது புல்லட்டு போய்கிட்டே இருக்கேன்.
சரி சரி மொத்தமாக தூக்குறேன் வாங்க. ஏய் ஆள்றா அடங்கொன்னியா, என்ன செய்ய?
ஏய் கீழே ஆள் வந்துட்டான்டா.
ஒன்று நான் அவனை கொல்லணும், இல்லை அவன் என்னைய கொல்லணும்.
மேல இருங்க மேல.
செத்த அந்த இது மேல இறங்கு, இது மேல இறங்கு.
ஏய் சை அங்கே போயிட்டான்டா.
அவன் ஓட்டாங்க ஷாக்கு ரீகால் பண்ணு.
எதுக்கு போயிட்டான்? சாக்கு போயிட்டான்.
I'm recalling a teammate.
வரான்.
போச்சு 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 போச்சு.
ஏ கண் எடுக்காம கையில குத்துறான் பாரு.
I'm recalling a teammate.
என்ன மாதிரியே இருக்காங்களே.
லெஃப்ட் வரான்டா. அவன் அடிச்சு அடிச்சு. ம்
வேற என்ன வந்துட போறாங்க.
I'm recalling a teammate.
தூக்கி
G நான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுவேன் G.
Thanks.
எனக்கிட்டக்க வந்து பெர்ஃபார்மன்ஸ் காட்டக்கூடாது ஜி. அவன் வந்து என்னை விட்டுட்டு நத்தாத்தில் விட்டு போகிற.
ஸ்ப்ரிங் வந்துருங்க எல்லாரும். அவன் ஃபர்ஸ்ட் டைம் கன் எடுக்காம கையில குத்திட்டேன்.
தம்பி தம்பி இல்லை நான் பார்த்துட்டேன்.
இல்லாட்டி நாலு போட்டு அப்ப இறங்கிருக்குமா உனக்கு?
நான் நான் எனக்கு அவனோட பெரிய வீ தெரியும்டா தம்பி. அவனை கத்தியால் குத்தி கொல்லுவேன்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்கு பாரு. உனக்கு தெரியுமாண்ணா? உனக்கு தெரியாது. ஆனால் அவன் ஹீல் பண்ணாமல் என்னை அடிக்கலாம்னு நினப்பில் வந்திருக்கேன் பாரு. அதுக்குன்னே அவனை பாராட்டணும். அவன் பேரை வச்சு அவனுக்கு வந்து ஒரு பத்து ரூபா ரீ ஜிபே பண்ணி விட்ரு. நம்ம யூடியூப் ஃபண்டுலேருந்து இது பண்ணி விடுவோம்.
எது?
யூடியூப் ஃபண்ட்லேருந்து அவனுக்கு ஒரு பத்து ரூபா ஜிபே பண்ணி விட்ருவோம். ஆள் வரான் என் பக்கத்தில்.
வந்து இருப்போம் வந்துச்சு.
சரி சரி.
பாட்டு பறந்தாமே
அப்படி சொல்லு. ஃபர்ஸ்டே பாட்டு வருதுன்னு சொல்லணும், ஆள் வருதுன்னு சொல்லக்கூடாது.
என் பாட்டுன்னு எழுதி போட்டா வருவேங்க. I am பாட் அப்படின்ட்டு ஒருத்தன் வரான் என்கிட்ட பறந்து வரான். பறந்து வந்துட்டான். பறந்து வந்துட்டான் அடே என்கிட்டக்க வரணும், டிஃப்ரெண்டாக வரணும்.
வரவா?
மாலி போடுறான்.
எப்படி செத்துப்போ, உன்னை தான் ஒரு தூக்கலாம்ல. செத்துப்போ. கார்த்தி தமிழ் அடிச்சிட்டா ஒரு கார்த்தி தமிழ் அவ்வளோதான்.
அடிச்சாரா? போடு அவனை, போடு அப்படியே
எங்க வச்சிருக்கேன்?
மேலே மேலே.
மேல வீடு மேல.
வேற இறங்கி அவன்
யார் நண்பா மேலே?
மேல ஏறியாடுறா.
உள்ள போயிடாத.
ஆண்டை வச்சுதான்
நண்பா, அவன் ஷார்ட் கன் வச்சு பொழக்கிறான் நண்பா. ஆஹா, இரு இரு இரு,
அடி நண்பா, அடி நண்பா, அடி அடிச்சாச்சு நண்பா. போ நண்பா, போய் குத்து நண்பா கையால.
எல்லாமே பண்ணிட்டேன் நண்பா.
அவனே போயிட்டான் நண்பா.
அருமை சப்போர்ட்.
நீ தயவு செஞ்சு அங்கேருந்து இங்கே ஒடியாந்துரு.
சரி நண்பா,
அங்கே நிற்காத, எவனா ரீகால் பண்ண வருவேன். மலை மேலே இன்னொருத்த வரேன் பாரு.
வாங்க.
இன்னொன்னுமா?
திராள் அதுக்குன்னே மலை மேலே
வராண்டா வராண்டா வராண்டா. ஆமாடா,
நமக்கு எதை போட்டு போனான்னு தெரியல, சரக்குன்னு போயிட்டேன். இங்கிட்ட ஒரு பாட்டு.
வாட்டுக்கு அவன்.
ஜி அவன் மனுஷன் மாதிரி அவன் பாட்டான்னு தெரியல.
எங்கே இருக்காங்க? வந்துடுவா பேசாம.
அந்த மேலே உள்ள போட்டியா?
நான் மேலே தூண போட்டேன், பாட்டு மாதிரி இருந்துச்சு.
இங்க சும்மா பாட்டா
அப்புறம் அவ்வளோதான் வா.
நான் கார் எடுத்து வரேன். என்கிட்ட என்ன ஸ்கேட்டர் ஹோவர் போட்டுருக்கு.
அடுத்தடும் போறான்.
இங்கே இங்கே எம் ஃபோர் இருக்குது இதில்.
கார் எடுத்துட்டு வா.
Marked a location.
Full புல்லட் இல்லை இங்க.
ஏ நான் இதை எடுத்துகிட்டு வரேன்.
புல்லட் இல்லை. வாங்க அங்கிட்டு போய் ஏதாவது எடுப்போம்.
ஆ
சத்தியமாக நீங்கள் சப்போர்ட் பண்ணலைன்னா நான் இந்த உயிர் இந்த நேரத்தில் இல்லை என்கிட்டக்க. இதை நான் இந்த யூடியூப் கம்யூனிட்டியில் பதிவு செய்கிறேன். வா நண்பா. அதுவும் கார்த்தமிழ்ஜி இல்லைன்னா,
எப்படி இருந்தால் ரீகால் பண்ண வந்துடுவேன் போ.
ஆனால் அந்த உயிர் போகிறது காரணம் நீங்களாக தான் இருப்பீங்க. ஏன்னா உங்களை ரீகால் பண்ணால் தான் நான் வந்து செத்தேன்.
சரி, என்கிட்ட எதுவுமே எடுக்கலடா.
இந்த இரு, அங்கிட்டு போய் எடுப்பேன். ஏன்னா இங்கிட்ட எடுக்க முடியலையா அவனால்?
எடுத்துட்டு இருக்கும்போது தான் நீ கூப்பிட்டுன்னு வந்தாச்சு.
சரி எடுத்துக்கிறீங்களா? எடுத்துக்கங்கடா. இங்கேருந்து இங்கே தான் ஆள் இல்லை. எடுங்க எடுங்க, எனக்கு போதும். எடுங்க, முதல்ல எடுங்க. ஆள் இங்கே வந்தால் பார்த்து நாலு பேர் இங்கே தானே இருக்கும்.
ஸ்னைப்பரு ஸ்னைப்பரு
ஓ
தமிழ்ஜி தமிழ்ஜின்னு கூப்பிடு.
எடுத்துங்க வந்து.
ஸ்னைப்பரா தமிழ்ஜி தான்.
ம் ஸ்னைப்பர்னே கூப்பிடணும்.
ம் மூச்சை பிடிச்சி ஆஹா வந்ததுக்கு இந்த எம் ஃபோர் கிடைக்குங்க.
சிக்ஸ் எக்ஸ் கொடுத்தாங்க, எம் டூ ஃபோர் கொடுத்தாங்க.
Marked a location.
Four
M four எடுத்தாங்க.
ஓகே.
நண்பா எனக்கு டவுட் நண்பா, சடனாக நம்மளை பேன் பண்ணிட்டா என்ன நண்பா பண்ணுறது?
ஓ
நம்ம பர்ஃபார்மன்ஸை பார்த்து.
டக்குன்னு வேற இமெயில் ஐடி போட்டு விளாட வேண்டியது.
ஓ ஆனால் இத்தனை நாள் கஷ்டப்பட்டு சிறு சிறு குருவி மாதிரி சேர்த்து வச்ச கிளேஷியர்லேருந்து எல்லாமே போயிருச்சு. ஏய் யாரு? ஏய் மேல்றா ஆள் மாதிரி இருந்துச்சு.
ஏன் அந்த பின்னாடி வந்தேன்
எந்த இடத்துலண்ணே?
ஆள் தான் ஆள் தான். ஏ போயிட்டா, நம்மளை விடாதீங்கடா.
போட்டு போறாங்க ஆளு.
போயிட்டானா?
கேட் போடலையே.
ரொம்ப ஒரு போர்டு அடிச்சா செத்து ஒரு அடி.
ஏய் சிங்கிள் விழுந்துருச்சுடா. ஏ கருமம் பிடிச்ச சா சனியனே, எதுக்குடா சிங்கிள் விழுந்துச்சு?
இங்க போயிட்டானா?
போயிட்டான்டா அவன்.
நல்லா அடி வாங்கினேன்.
நண்பா அவனை இறங்கி அடிக்கலான்னு தானே நிப்பாட்டினே, சிங்கிள் விழுந்துச்சு நண்பா.
ம் அங்கே போகிற வரைக்குமே அடி வாங்கினேன்.
எம் ஃபோரு நல்லா நல்லா இருந்துச்சு, கடைசி வரைக்கும் அடிச்சிங்க. தப்பிச்சிட்டான் பாரு, அவன் உயிரை கொடுத்துருக்கான் பாரு. காரை விட்டு விட்டோமே நண்பா. நீங்கள் போதும்டா, லூட்டு எடுத்துக்கிட்டே இருக்கீங்க.
அவங்க சுற்றிட்டு வந்து நம்ம அடிக்க போகிறாங்க. இப்போ
என் ஹெல்த்து கிட்ட இருக்கு, எடுத்துக்கிறேன். அதுக்கு பேர் லூட்டில் வராது, எசென்சியல் பொருளுக்கு வந்துடுது.
நம்ம ஸ்கேட் போர்டு வேற இல்லை. சரி பேசாமல் இங்கே இதையே வாங்கி இருந்திருக்கலாம். வாங்குறக்குள்ளேயும் வந்து நம்ம திசை திருப்பிட்டேன்.
மேலே மேலே இருக்காங்க.
ஆள் இருக்கேன் வாங்க.
ஆஹா அந்த இடத்துல சர்ச்சில் கேமரா தாஜில் இருக்காங்க.
மேலேனா சர்ச்சில் இருக்காங்க.
வாங்க வாங்க வாங்க, கொஞ்சம் ஏறி வாங்க. பார்த்து பழந்துட போகிறாங்க, பார்த்துக்குங்க அவ்வளோன்னு சொல்லுவேன்.
சர்ச்சுக்கு அந்த இதுக்கு கீழே ஒருத்தன் படுத்து கிடக்குறேன்.
Recall tower marked.
எனக்கு தெரியல ஒன்றும், அடிபட்டு போயிடாதீங்க சொல்லிட்டேன். நான் ஜெவுனு தான்.
பூச்சிக்கிட்டு வந்துட்டான் பாரு.
ஆமாடா ஆமாடா ஆமாடா. ஏய் மேலடா.
மேல மேல மேல. வண்டி வருது, வண்டி வருதுண்ணே.
என்ன நண்பா போகுமா?
சரவாலே
அங்கே போகுமா அவன்கிட்ட?
எங்கே சரவால
அண்ணே மொரட்டடிண்ணே அவனுக்கு.
வா வா வா, நான் வரேன், ஜலால்ட்டு வரேன்.
இந்த மண்டி மேலே ஏறிட்டாங்கண்ணே. நல்லா அடிண்ணே அவனுக்கு.
ம் பார்த்தேன் ஓட்டாங்க நானா.
இங்கே
நண்பா அங்கிட்டு இருந்து பொறிப்பாங்க நண்பா, பொரியல் போட்டுருவாங்க நண்பா. நல்ல அடி, மிஸ் ஆகிட்டான், சரியான மிஸ்ஸு நண்பா. என்ன நண்பா அந்த மேட்ச் வந்து இழுவ ரப்பா இழுக்குது, ஆளை பார்த்து அடிக்க முடியல. அடிச்சா இந்த ஏ இந்தா இருக்கேன்டா டே
Watch out!
ஜா, அங்கே தான் பார்த்து போ. கரு வண்டு மாதிரி போனாங்க. எங்கேருந்து அடிக்கிறீங்க
இந்த இடத்துல வந்து நம்ம முரட்டடி பாயலே.
நண்பா? சேஃபாக முன்ன பின்ன வந்து ஏ அடிச்சான்டா டே மானே
அந்த வண்டி இங்க நிக்குது பாருண்ணே. அந்த பாறை பின்னாடி தான்.
கொய்யால.
ம் இங்கே இங்கே முன்னாடி முன்னாடி. ம்
எங்க முன்னாடின்னா
இந்தா இங்கே அந்த வாட்ச் டவர் கீழே.
ரைட்லயும் பார்க்கணுண்ணே.
ஒரு விட உள்ள வரட்டும், உள்ள வரட்டும். அந்த இதை போட்டு ஆப்போசிட்
நண்பா இங்கே இருப்பாங்க நண்பா.
இது போட்டு.
சைடு போயிட்டான் அவன். இங்கே போயிட்டான்.
Watch out!
இங்கேயே வந்துட்டான் அவன் சுத்திட்டு.
எங்கே உனக்கு வரணுமா? ஏய் நான் இங்கே தானே இருக்கேன்.
இங்கே இருக்கான்டா அவன்.
பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம் விடு. மேலே ஏறி ஒருத்தன் பறந்து வரையான். ஏய் ஓ
ஏய் தமிழ்ஜி
இங்கே தமிழ் தாக்கப்பட்டார்.
ஏய் நல்லா ஹெட்செட்ரா அவனுக்கு,
மேல இருக்காங்க.
தமிழ்ஜி கவர்ல இருங்க.
ஹெட்ரா அவனுக்கு, ஹெட்டில் அடிபட்டுட்டா.
அப்படி பின்னாடி வாங்க.
ஸ்மோக்
ஸ்மோக்கு தான் ஜி இல்லை, நீங்க வாங்க ஜி. ஐயோ எங்கிட்ட இருந்து எவனோ அடிக்கிறானே
ஸ்மோக்க போடுங்க ஜி. ஸ்மோக் எடுத்தவங்க ஜி. இவ்வளவு ரூட் அடிச்சிருக்கீங்க, ஸ்மோக் எடுக்கலங்கிறீங்க.
ஜி. ஸ்மோக்கு நேடு எதுவுமே இல்லை ஜி இங்கே.
ஏய் பின்னாடி இந்த கிளியர் பண்ணிட்டியா சுசா? பின்னாடி இருந்தோண்ணே. ஏய் சொன்னேன்லடா அவனை தாண்டா, அவனை தாண்டா கேட்டேன் நான்.
அவன் தான் ஜி,
நண்பா தூக்கிடு நண்பா, தூக்கிடு நண்பா, நண்பா தூக்கிடு நண்பா, நீயா விட்டு நண்பா, நீ தூக்கிடு நண்பா.
அவன் தான் ஜி பின்னாடி வந்து
ஐயோ
பின்னாடி வந்து ரெண்டு சைடும் கேப்பனே நல்லா அடிக்கிறாங்க.
ஸ்மோக் இல்லாதத ஸ்மோக் போட ஸ்மோக் இல்லாத வருத்தப்படுறீங்க.
நீ அவனை தூக்குங்க, சதாம தூக்குங்க.
ஏய் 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 நான் தான் கேட்டேனே சுசா உன்னைய. அடிச்சிரு நண்பா, அடிச்சிரு நண்பா, அவ்வளோ நண்பா, விட்டுரு நண்பா, வா வா நண்பா, கை வை நண்பா, விட்டுரு நண்பா, வா நண்பா, அடி வாங்கிறேன் நண்பா, சொன்னேன்ல நண்பா.
ஏ
ஏய் அங்கிட்டு வந்து அடிக்கிறேன், அங்கிட்டு வந்து
வந்துட்டேன்டா, அங்கிட்ட இருந்து அடிச்சான்டா.
அங்கிட்டு போகவே கூடாது, அங்கிட்டு இருந்தா அடிக்கிறான்ல, என்னடா நம்ம.
அங்கிட்டு இருந்து வெளியே. ஏய் லூசு, பின்னாடி இருந்து அடிச்சான்டா. ஜோன்.